M S Academy மாணவர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கு தமிழ்நாடு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட, அதாவது பரிந்துரை செய்யப்பட்ட புத்தகங்கள், சரிங்களா? இது ஒன்லி ஃபார் டிஎன்பிஎஸ்சினா இல்லை, T N P S C, TET, T R B, other Tamil Nadu government jobs எது வந்தாலும் சரி இதுலேருந்து கேட்போம் அப்படின்ற மாதிரி ஒரு கம்பைன்டு லிஸ்ட் ஆஃப் புக்ஸ் வந்து தமிழ்நாடு கேரியர் சர்வீசஸ் அப்படின்ற வெப்சைட்ல வந்து நம்மளோட தமிழ்நாடு அரசே வந்து பதிவேற்றம் செஞ்சிருக்காங்க, சரிங்களா? அதாவது என்னென்ன புக்லாம் வந்து என்னென்ன சப்ஜெக்ட் அப்படின்றது கேட்போம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் புக்ல பாருங்க, Tamil, science and social science, mathematics, இது வந்து sixth to tenth Tamil Nadu state board புக்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் எக்ஸ்க்ளூசிவாக physics, chemistry, botany, zoology, biology, computer science, history and geography, ethics, political science, economics, இந்த மாதிரி ஸ்பெசிஃபைடு சப்ஜெக்ட்ஸ்ல வந்து லெவன்த் அண்ட் டுவெல்த் புக்ஸ்லேருந்து கேட்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு சொல்லி ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் வைக்கிறாங்க. குரு எக்ஸாம் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர். அந்த குரூப் ஃபோருக்கு சிக்ஸ் டு டென்த்து எல்லா சப்ஜெக்ட்டும் வந்து இந்த இதுலேருந்து எடுப்போம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதையும் தாண்டி அவங்க கேட்பாங்களான்னா கேட்கறது சான்ஸ் இருக்கு, சரிங்களா? இதுதான் வந்து லிமிட் அப்படின்னு அவங்க சொல்ல கிடையாது, இதுவும் உண்டு, இதுதான் அப்படின்ற மாதிரி அவங்களால சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களே வந்து வெளியில இருந்து எடுப்பாங்க. இது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம், சிலபஸ் கொடுத்துட்டு அந்த சிலபஸ் ஓரியன்டா எங்க இருந்து வேணா அவங்களால கொஸ்டின் கேட்க முடியும். இப்ப ஆனா நமக்கு ரெண்டு விஷயம் வந்து லீக் ஆயிருக்கு. ஒன்னு சிலபஸ் லீக் ஆயிருக்கு, இன்னொன்னு வந்து புக்ஸ் லிஸ்ட் லீக் ஆயிருக்கு, சரிங்களா? அப்ப இந்த ரெண்டும் வந்து நமக்கு ஒரு ரொம்ப பெரிய பிளஸ். என்ன சொல்றது, ஒரு two sixty plus, two seventy plus, two இரநூத்தி எழுபது மார்க் வரைக்குமே நம்மளால எடுக்க முடியும் முந்நூறு மார்க்குக்கு. அதான் கொஸ்டின் சொல்லல, மார்க்கை சொல்றேன். கொஸ்டின் வந்து நூத்தி எண்பது கொஸ்டின் வரைக்குமே அடிக்க முடியும் ஒரு குரூப் ஃபோர்ல. நீ இதை நீங்க இந்த சிலபஸ் வந்து கவர் பண்ணி இந்த புக்ஸ்ல வந்து உள்ள நோட்ஸ் எல்லாம் எடுத்து படிச்சீங்கன்னா, சரிங்களா? ஆனா இந்த புக்கு வந்து இந்த புக் லிஸ்ட் வந்து ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாதுங்க. இந்த புக் லிஸ்ட்ல உள்ள புக்ஸ் எல்லாம் படிக்கணும்னாலே ரொம்ப டஃப்பான விஷயம் தான். முதல்ல வந்து உங்களால முடியுன்றத நம்பிக்கை வச்சுக்கோங்க, கரெக்ட். ஆனா அதே சமயத்துல நான் ஈஸியா பாஸ் பண்ணிடுவேன் அப்படின்ற ஒரு தாட் மட்டும் வச்சுக்காதீங்க. இந்த புக்ஸ் இருந்தாலே போதும், நான் ஈஸியா பாஸ் பண்றேன். ஈஸியா பாஸ் பண்ணுவீங்க, ஆனா நீங்க படிச்சால் மட்டும்தான் பாஸ் பண்ணுவீங்க. நீங்க வந்து அலட்சியமாவோ அப்படியே டைம் பாஸ் பண்ணிட்டு இருந்தாலோ வந்து பாஸ் பண்ண முடியாது, சரிங்களா? இந்த புக்ஸ்ல உள்ள எல்லா நோட்ஸும் உங்க கையில இருக்கணும். அதுவும் குறிப்புகளா எடுத்து வச்சிருக்கணும், ஷார்ட்ஸ் நோட்ஸா எடுத்து வச்சிருக்கணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். நானூறு பக்கம் நோட்டு, இந்த மாதிரி நோட்டுலாம் வாங்கி வச்சு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் குறிப்புகள் ஷார்ட்ஸ் நோட்ஸா நீங்க எல்லா புக்கும் இதுல சொல்ல போற எல்லா புக்குமே நீங்க எடுத்து வச்சிருக்கணும். நானும் வெப்சைட்ல நானும் யூடியூப்ல வந்து வீடியோ அப்லோட் பண்றேன் நோட்ஸை, சரிங்களா? எங்களோட ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ்ல நான் அப்லோட் பண்றேன். அதை வச்சுதான் நாங்களாம் போஸ்டிங் வாங்கி போஸ்டிங்ல இருக்கோம்.
சரிங்களா? சரி வாங்க, டெக்ஸ்ட் புக்கு இது சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வந்து சுறான்னு சொல்லியிருக்காங்க. சுறா ஆர் எனி இது பப்ளிக். ஏன்னா சுறால தான் மேக்ஸிமம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் சுறா இல்லை சக்தியிலலாம் வரும். சரிங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வந்து சால்வ்டாகவே வரும், நீங்கள் அதை பார்க்கலாம். அடுத்து வந்து ஜிகே பார்த்தீங்கன்னா அரிகன் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஜிகேல வந்து அரிகன் பப்ளிகேஷன், அரிகன் பப்ளிகேஷன் ஒரு பெஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டாண்டர்ட் புக்கு. சரிங்களா? அடுத்து டாடா மெக்ராவில் ஐஏஎஸ் ப்ரிலிம்ஸ் கைடும் யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ராக்டி அந்த கொஸ்டின் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஃபிளமிங்கோ பப்ளிகேஷன்ல வந்து குரூப் ஒன் கைடுன்னு இருக்கும், அதை பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இதெல்லாம் ஈஸி இல்லை. ஒவ்வொரு புக்கையும் நீங்க வாங்கி பாருங்க, ஒவ்வொரு புக்கையும் தேடி பிடிச்சி வாங்குங்க, வெப்சைட்ல போட்டு சர்ச் பண்ணி வாங்குங்க. சரிங்களா? தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம் முனைவர் தேவிரா, இது ஒரு நல்ல புத்தகம். தமிழ்ல வந்து அந்த சப்ஜெக்ட்ல ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சுட்டு வெளில வந்து நீங்க அந்த புக்கு படிக்கணும்னா இதை படிக்கலாம். சரிங்களா? தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம். அடுத்து குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங் வந்து ஆர்எஸ் அகர்வால் தான் ஸ்டாண்டர்ட் புக்கு, அது சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து கைட்ஸ், கைட்ஸ்ல இந்த லிஸ்ட் கொடுத்தாங்க. அடுத்து இயர் புக் பாருங்க. இயர் புக்குனா ஒவ்வொரு year two thousand twenty four, twenty three, twenty two அந்த மாதிரி இயர் புக் ஒன்று இருக்கும். மனோரமா தான் அப்பையிலேருந்து படிச்சுட்டு இருப்போம். காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறவங்களா ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துல படிக்கிறவங்களாம் நல்லா தெரியும். Manorama, Sura, Sakthi or any other year book தமிழ்ல இருக்க நீங்க எடுத்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்தியா இயர் புக் இருக்கு. தமிழ் செலக்டட் சாப்டர்ஸ் மட்டும் பாருங்க, சிலபஸ் பேஸ்டா மட்டும் பாருங்க அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. செலக்டட் சாப்டர்ஸ் சிலபஸ் பேஸ்டா அப்படியே பாருங்க. அடுத்து other important books for prelims. ஓகேங்களா? அதர் இம்பார்ட்டன்ட் புக்ஸ் என்னன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. ஹிஸ்டரி ஆஃப் தமிழ்நாடு, தமிழக வரலாறு யார் எழுதுனது? பேராசிரியர் ஜே தர்மராஜ் எழுதுனது தமிழக வரலாறு படிங்கன்னு சொல்லியிருக்காங்க. தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும் அப்படின்றது கே கே பிள்ளை. தமிழர் நாகரிகமும் பண்பாடும் தட்சிணாமூர்த்தி. தற்கால தமிழ்நாட்டு வரலாறு வந்து வெங்கடேசன். இந்த நாலு புக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்டாண்டர்ட் புக்ஸுங்க. சரிங்களா? இந்த தற்கால தமிழ்நாட்டு வரலாறுல பா கேட்காத கொஸ்டினே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா நீங்க நான் அந்த புக்ல இருந்து தான் மெயின்ஸும் இருந்தாலும் சரி, ப்ரிலிம்ஸாக இருந்தாலும் சரி, அப்ஜெக்டிவ் டைப்ல உள்ள கொஸ்டின் எல்லாம் கேட்குறாங்க. தற்கால தமிழ்நாட்டு வரலாறுலாம் நீ கண்டிப்பா நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும் வெங்கடேசன் புக்கு. சரிங்களா? தமிழர் நாகரிகம் பண்பாடும் தட்சிணாமூர்த்தி, ரெண்டு புக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மேல இருக்கிற ரெண்டு புக்கை விட கீழே இருக்கிற ரெண்டு புக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அடுத்து other important books for prelims அதே சொல்லியிருக்காங்க. Indian polity Laxmikanth standard standard author. Indian economy வந்து சங்கர் கணேஷ், கருப்பையா இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. உங்களால முடிஞ்சா எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் இதை முடிஞ்சா பாருங்க. இல்லைன்னா லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் உள்ள எக்கனாமிக்ஸ் பார்த்தா கூட போதும் எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும். ஏன்னா நீங்க வந்து ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கெல்லாம் நீங்க வாஸ்டா படிக்க தேவையில்ல. எக்கனாமிக்ஸ், ஜியாகிரபி இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக படிக்காதீங்க. அதிகமாக படிச்சீங்கன்னா உங்க டைம் பத்தாது. ஷார்ட் டேர்ம் ஷார்ட் டேர்ம் பெஸ்ட்டாக படிக்கணும்னா இதெல்லாம் வந்து எனக்கு இன்னும் நல்லா, அதாவது இன்னும் ஒரு கொஸ்டின் கூட நான் விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க வேணா படிக்கலாம். இல்லை நான் எப்படியா பாஸ் பண்ணணும், கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை கொஞ்சம் அப்படியே எக்ஸ்ட்ரா டைம் கிடைச்சா பாருங்க. ஓகேங்களா? அடுத்து இந்திய விடுதலை போராட்ட வரலாறு வந்து வெங்கடேசன். சரிங்களா? இதுவும் best author. History of Indian freedom struggle. அடுத்து கான்டெம்பரரி, கான்டெம்பரரி வெங்கடேசன் தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து brief history of modern India வந்து ஸ்பெக்ட்ரம். ஸ்பெக்ட்ரம் புக்கு சின்னதாக இருக்கும், ஒரு நானூறு பேஜ் இருக்கும். அது ப அது படிக்கணும் அவ்வளோ கஷ்டம் தான் இருக்கும். ஆனால் அது பிரீஃப் ஹிஸ்ட்ரி அப்படியே அதை பார்த்துட்டீங்கனாலே மாடர்ன் மாடர்ன் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேற புக் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் தமிழில் வந்து வேணும்னா வெங்கடேசன் புக்கு தான் பெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? Other important books for prelims வந்து சொல்லி முடிச்சாச்சு. இதில் வந்து ஸ்பெக்ட்ரம், வெங்கடேசன் இது ரெண்டும் நல்லா படிச்சாகணும். பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் லெவன்த்து டுவெல்த்து பாலிட்டியை முடிச்சுட்டு லக்ஷ்மிகாந்த் போங்க. லக்ஷ்மிகாந்த்லேயும் உங்களால் எல்லா சாப்டரும் கவர் பண்ண முடியலனாலும் சிலபஸ்ல முக்கியமாக கொடுத்ததெல்லாம் கவர் பண்ணிடுங்க. ஆனால் சிலபஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் பாலிட்டி கவர் ஆகும். ஒரு sixty to seventy percentage polity கண்டிப்பாக கவர் ஆகும். ஆனால் ஸ்டாண்டர்டாக கொஸ்டின் எடுக்கிறது லக்ஷ்மி லக்ஷ்மிகாந்த்லேருந்தும் லெவன்த் அண்ட் டுவெல்த் பாலிட்டி புக்ஸ்லேருந்து தான் எடுப்பாங்க. Eleventh and twelfth polity books படிக்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா நம்ம வந்து நம்ம ஸ்கூல் புக்ஸ் படிக்கிற மாதிரி படிச்சிருவோம். லக்ஷ்மிகாந்த் கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக இருக்கனால கொஞ்சம் வேர்ட்ஸ்லாம் புரியாமல் கூட இருக்கலாம். தமிழ் மீடியம் படிச்சு இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறவங்க சொல்கிறேன். ஸோ அவங்களாம் கொஞ்சம் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வந்து ஜிகே டுடே, ஜிகே டுடே தான் மந்த்லி மேகசின். அது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு புக்கு. கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வந்து ஜிகே டுடே, ஜிகே டைம்ஸ் தமிழ்னு சொல்லியிருக்காங்க. நியூஸ் பேப்பர் வந்து ஹிந்து இங்கிலீஷில், தமிழில் பார்த்தீங்கன்னா தினமணி, தினமலர் ரெண்டு கொடுத்துருக்காங்க. தினத்தந்திலாம் கொடுக்கல, ஸோ அதை அவாய்ட் பண்ணிடுங்க. ஹிந்துவும் தினமணி ஸ்டாண்டர்டாக இருக்கும். சரிங்க? தினமலரில் கூட அவ்வளோ விஷயம் வருமான்னு தெரியாது. தினமணி ஹிந்துவும் ஸ்டாண்டர்டாக விஷயம் வரும். ஓகேங்களா? இதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ இதெல்லாம் நீங்கள் எப்படி நோட்ஸ் எடுத்துனா ஃபோர் ஹண்ட்ரட் பேஜஸ் நோட் கண்டிப்பாக வாங்கி ஒவ்வொரு புக்குக்கும் நீங்கள் நோட்ஸ் எடுத்துட்டா நீங்கள் என்னைக்குனாலும் திரும்ப ரிவிஷன் பண்ணிக்கலாம். இந்த எக்ஸாம் முடியல அடுத்த எக்ஸாம், அடுத்த எக்ஸாம் முடியல அதுக்கு அடுத்த எக்ஸாம், ஆனால் கிளியர் பண்ண முடியும். ஆனால் நீங்கள் இன்றைக்கும் இதே புக்கு வாங்கி வச்சுட்டு அப்படியே புக்லேயே படிச்சிருந்தீங்கன்னா உங்களால் திரும்பவும் கிளியர் பண்ண முடியாது, எத்தனை தடவை எழுதினாலும். சரிங்களா? நெகட்டிவ் பேசுறது தப்பாக எடுத்துக்காதீங்க, அதான் உண்மை. ப்ராக்டிஸ் மாடல் கொஸ்டின் வந்து டிஎன்பிஎஸ்சியோட ஒரிஜினல் கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதர் சோர்சஸ்லாம் கொடுத்துருக்காங்க. வெப்சைட்டை வந்து T N dot G O dot in எதுக்குன்னா பாலிசி நோட்ஸ், கொள்கை விளக்க குறிப்பேடுகளுக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வெப்சைட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்புறம் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் ரிலேட்டடாக வேணும் மெயின்ஸ்க்கு முக்கியமாக சொன்னால் தமிழரசு, தமிழரசு சரிங்களா, தமிழரசு மேகசின் மாத இதழ் வந்து கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இ கவர்னன்ஸ் பொறுத்த வரைக்கும் டிஎன்இஜி வெப்சைட் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து TNPSC பொறுத்த வரைக்கும், தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப்ஸ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசால் அங்கே பரிந்துரை செய்யப்பட்ட புத்தகங்கள். சரிங்களா? இது பார்க்க ஈஸியாக இருந்தாலும் இதுவும் ஒரு டஃப் அண்ட் டாஸ்க் எடுத்துட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிக்கணும். படிக்கணும். ரீஸ்டார்ட் ஸ்டார்ட். இது வரைக்கும் படிக்காதவங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் ஆல்ரெடி படிச்சவங்க ரீஸ்டார்ட் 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 அப்படின்னு நினைச்சு ரீஸ்டார்ட் பண்ணுங்க. எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நோட்ஸ் நல்லா எடுங்க. நோட்ஸ் ஷார்ட் அண்ட் பெஸ்ட்டாக எடுத்து நீங்கள் கையில் வச்சுக்கணும். திரும்பலாம் புக்கெல்லாம் தொடவே கூடாது. எந்த புக்குமே நீங்கள் திரும்ப தொடக்கூடாது. தொட்டிங்கன்னா டைம் இருக்காது கடைசி நேர கடைசி நேர ரிவிஷன்லாம். சரிங்களா? இதில் எப்படி நீங்கள் வந்து ஸ்ட்ரிக்டாக இருக்கணும்னா, சிலபஸ் ப்ளஸ் புக்ஸு, சிலபஸில் உள்ளதை வந்து புக்ஸில் எது எதெல்லாம் கவர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நோட்ஸ் எடுத்து அதில் தான் நீங்கள் வந்து அதுக்கான நோட்ஸ் மட்டும் தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். ஃபுல்லாக கதை கதையாக எல்லாம் இருக்க ஸ்கூல் புக் எல்லாம் சொல்லிட்டாங்க அப்படின்னு எல்லா வரி வரியாலாம் படிச்சுட்டு இருக்காங்க, டைம் வேஸ்ட் ஆகும். சரிங்களா? எல்லா சாப்டரும் வந்து எல்லா எக்ஸாமுக்கும் தேவையான்றது உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து குரூப் ஒன் மெயின்ஸ் எழுதும் போது மாடர்ன் இந்தியாவே போதும், ஏஷியன் இந்தியாலாம் கிடையாது. சரிங்களா? சிலபஸ்ல கிடையாது, மாட மாடர்ன் இந்தியா தான். அதான் இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டும் மாடர்ன் இந்தியா, யூரோப்பியன் இன்டர்நேஷனல் தான் சிலபஸே ஸ்டார்ட் ஆகும். அப்போ அந்த டைம்ல மே ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டு நீங்க மெயின்ஸுக்கு ஃபுல் ஹிஸ்ட்ரியும் படிக்கணுமானா படிக்கக்கூடாது. அதே இன்டர்வியூக்கு ஒரு சில கொஸ்டின் கேட்பாங்க ஏஷியன் இந்தியாவிலேருந்து, அப்போ ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து சிலபஸ் ஓரியன்டாக ப்ரிப்பேர் பண்ணால் மட்டும் தான் உங்களால் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? ரொம்ப பெஸ்ட்டு. நமக்கு வந்து புக்ஸும் சொல்லிட்டாங்க, சிலபஸும் வந்துருச்சு. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? இதுக்கு மேலே அவங்க என்ன செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஸோ நீங்கள் மட்டும்தான் ப்ரிப்பேர் பண்ணணும். நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. என்ன சொல்றது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்துளியும் நீங்களா உங்களை செதுக்கிட்டா மட்டும்தான் கிளியர் பண்ண முடியும். அது இது ஒன்றும் இல்லை, யூபிஎஸ்சி எக்ஸாம் கிளியர் எழுதலாம், ஆர்ஆர்பி அதாவது ரயில்வே போர்ட்ஸ் எக்ஸாம் எழுதலாம், எஸ்எஸ்சி எக்ஸாம் எழுதலாம். இது எல்லாமே இந்த புக்ஸ் தாங்க. எஸ்எஸ்சியும் இதே புக்ஸ் தான். ரீசனிங் யார் பார்த்தோன்னா ஆர்எஸ் அகர்வால் தான். ஜிகே பொறுத்த வரைக்கும் ஜிகே டுடே தான். இப்போ நீங்கள் இந்த புக்ஸில் இருக்கிற TNPSC மட்டும்தான் கிடையாது, நீங்கள் ரெஸ்ட்ரிக்டடாக கிடையாது. நீங்கள் இந்த புக்ஸை படிச்சீங்கனாலே யூபிஎஸ்சி எக்ஸாமும் எழுத முடியும். யூபிஎஸ்சியில் கொஞ்சம் என்சிஆர்டி புக்ஸை வந்து சேர்த்துக்கணும். ஸ்கூல் புக்ஸில் பொறுத்த வரைக்கும் நம்மளோட இந்தியா முழுக்க ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் யூபிஎஸ்சியில் எந்த புக்கு படிக்கிறான்னா தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக்கு தான் படிக்கிறான். நீங்கள் யார்கிட்ட வேணா கேளுங்க, டெல்லியில போய் ஹிஸ்ட்ரிக்கு எந்த புக் எடுத்து வச்சு படிக்கிறான்னு நீங்கள் வேணா பாருங்க. தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக்கு தான் யூபிஎஸ்சியில் படிச்சுட்டு இருக்காங்க. அது நம்ம பெருமையா சொல்லக்கூடிய விஷயம். ஏன்னா நம்மளோட ஸ்டாண்டர்ட் ஆத் ஸ்டாண்டர்ட் அவ்வளோ இதாக இருக்கு. சரிங்களா? தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக்கு தான் யூபிஎஸ்சியில் படிக்கிறான் ஹிஸ்ட்ரிக்கு. அதே மாதிரி சங்கர் ஐஏஎஸ் அகாடமியோட அக்ரிகல்ச்சர் புக்ஸ் தான் இந்தியா ஃபுல்லாக படிக்கிறான். அப்போ ஒரு சில புக்ஸ்லாம் நம்ம வந்து நம்மளோட ஸ்கூல் புக்ஸே வந்து ஒரு ஸ்டாண்டர்டா ஸ்டாண்டர்டாக இருக்கு சப்ஜெக்ட். சரிங்களா? அப்படிப்பட்ட புக்ஸை நம்ம புக்கலாம். ஸோ இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி இதை நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சா நீங்கள் TNPSC யும் குறுகிடாம நீங்கள் எல்லா எக்ஸாமும் எழுத முடியும். சரிங்களா? வெங்கடேசன்லாம் ஸ்டாண்டர்டு இந்தியா முழுக்க நீங்கள் எல்லா கொஸ்டினும் நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும். அப் பிபின் சந்திரா அப்படின்னு இருக்கு, தற்கா தற்கால இந்திய வரலாறுலாம் இருக்கு ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ். அதெல்லாம் வந்து நீங்க பிபின் சந்திரா படிக்கலாம், வாங்கி படிக்கலாம். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு புக்ஸ் எடுத்து வச்சிட்டீங்களா இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு வயசுல ஸ்டார்ட் பண்ணவங்களாம் ஈஸியாக வந்து யூபிஎஸ்சியும் கிளியர் பண்ண முடியும், டிஎன்பிஎஸ்சியும் கிளியர் பண்ண முடியும். எல்லாமே வந்து ஒரே சிலபஸ், கொஞ்சம் கொஞ்சம் மாறும், அவ்வளோதான். ரொம்பலாம் மாறாது. நீங்கள் சிலபஸையும் கம்பேர் பண்ணுங்க, எக்ஸாமையும் கம்பேர் பண்ணுங்க. எஸ்எஸ்சி சிஜிஎல்லாக இருக்கட்டும், சிஹெச்எஸ்எல்லாக இருக்கட்டும், ஆர்ஆர்பி போர்ட்ஸ் எக்ஸாம் எக்ஸாம் இருக்கட்டும், இதெல்லாமே பேங்க் எக்ஸாம் மட்டும் தான் கொஞ்சம் மாறும். ஏன்னா அது இங்கிலீஷ் காம்படிட்டிவ் இங்கிலீஷ்லாம் வரும், சரிங்களா? அது ஃபுல்லாக ரீசனிங் பேஸ்டு, மேத்தமேட்டிக்கல், இங்கிலீஷு அப்படி தான் இருக்கும். ஜிகேலாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் மற்ற எக்ஸாம் எல்லாமே வந்து TNPSC யூபிஎஸ்சி எல்லாமே ஒன்றா தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சியோட குறுகிடாமல் யூபிஎஸ்சி லெவல்லேயே நீங்கள் படித்து யூபிஎஸ்சிலேயும் போஸ்டிங் வாங்கலாம். ஸோ எல்லா பக்கமும் நீங்கள் வந்து ஒரு திறந்த மனப்பான்மையோட இருந்து நல்லா தெளிவான மன மனநிலையோட படிங்க. அக்கம் பக்கம் ஏதாவது சொன்னாங்களோ, ஏதாவது கஷ்டப்படுத்தினாலும் அதெல்லாம் பற்றி நீங்கள் ஒரே பண்ணிக்காதீங்க, ஓகேங்களா? அப்போ தான் நீங்கள் வந்து எக்ஸாம்லாம் கிளியர் பண்ண முடியும். அவமானங்கள் இருந்தால் மட்டும்தான் சாதிக்கணுன்ற எண்ணம் வரும், சரிங்களா? ஸோ அந்த அதெல்லாம் வந்து நினைச்சி நீங்கள் வந்து எப்பயுமே உங்களை வந்து மோட்டிவேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வேற ஒருத்தனால வந்து உங்களை மோட்டிவேட் பண்ணவே முடியாது. நீங்கள் மட்டும்தான் உங்களை மோட்டிவேட் அதிக நேரம் பண்ண முடியும், சரிங்களா? இதில் முக்கியமான சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் டெக்ஸ்ட் புக் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து அந்த கைட்ஸில் வந்து ஏதாவது தேவிரா புக் ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஆர்எஸ் அகர்வால் முடிஞ்சால் பாருங்க, இல்லைன்னா பரவாயில்ல. நம்ம வந்து ஒரு சில இது மட்டும் பத்து சாப்டர் தான் இருக்குது ஆப்டிடியூட்ல, அதை அழகாக ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு த தட்சிணாமூர்த்தி வெங்கடேசன் ரொம்ப முக்கியம், லட்சுமிகாந்த் ரொம்ப ரொம்ப முக்கியம், வெங்கடேசன் ரொம்ப முக்கியம். ஜிகே டுடே பார்க்கலாம், கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இவ்வளோதாங்க. இதெல்லாம் நீங்கள் டிக் பண்ணிட்டு இதை நீங்கள் படித்தா கூட போதும். இதுலேயுமே நீங்கள் வந்து ஒரு சிலது ரெண்டாவது ரெண்டாவது கட்டம், முதல் கட்டம் முதல் கட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம்லாம் படிச்சு, ரெண்டாவது கட்டம் வந்து எக்ஸ்ட்ரா டைம் இருந்தா இல்லை சும்மா அப்படியே ஒரு ரீட் அவுட் பண்ணி உங்களால் ஏதோ ஒரு விஷயம் கேதர் பண்ணிருக்க முடியிற ம அந்த மைண்ட் செட்டில் வச்சு ரெண்டாவது ரெண்டாவது இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை படிங்க. ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் ஃபுல்லாக இந்த மாதிரி நான் சொன்ன புக்ஸ் எடுத்து வச்சுட்டு நோட்ஸ் எடுத்துருங்க, சரிங்களா? இந்தியன் எக்கனாமிலாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேணாம், ஏன்னா அதெல்லாம் உங்களோட டைம் வந்து அதிகம் இழுத்துரும், அதெல்லாம் கொடுக்க வேணாம். ஸோ இதுலேருந்து தான் TNPSC ரொம்ப ரொம்ப கேட்பாங்க, உண்மைதான். இதுலேருந்து தான் டிஎன்பிஎஸ்சிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. கொஸ்டின் அனாலிசிஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் நீங்கள் குரூப் டூ மெயின்ஸில் இப்போ குரூப் டூ மெயின்ஸில் நடந்து பார்த்தீங்கன்னா தற்கால தமிழ்நாட்டு வரலாறு வெங்கடேசன்லேருந்து தான் கொஸ்டின் நிறைய இருக்குது. நீங்களே படித்து ப நீங்கள் புக்கை படிச்சுட்டு நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பாருங்களேன், அடப்பாவி அதையாடா நம்ம மிஸ் பண்ணோம், ஆல்ரெடி எழுதுன உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஸோ இந்த புக்ஸ் லிஸ்ட்டையும் சிலபஸையும் வச்சு இப்பையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் கூட நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். டுடே மார்ச் நைன்டீன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணால் கூட நீங்கள் குரூப் ஒன் ப்ரிலிம்ஸோ குரூப் டூ ப்ரிலிம்ஸோ குரூப் ஃபோரோ கிளியர் பண்ண முடியும், போஸ்டிங் வாங்க முடியும், சரிங்களா?
அவ்வளோதாங்க. Text book sixth to tenth S S L C ஸ்டாண்டர்ட்னா அதை வச்சு பார்த்துக்கோங்க. ஆனால் லெவன்த்து டுவெல்த்து கண்டிப்பாக கேட்பாங்க. குரூப் ஃபோர்லேயே கேட்க மாட்டாங்களான்னு கேட்குறாங்க. அவங்க சொல்கிறாங்களே வழியா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு கேட்குறாங்க, கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ எல்லா லெவலையும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். புக்ஸ் லெவலில் நம்ம புக்ஸும் வரி வரியாக படிக்குமான்னு கேட்குறாங்க. படிச்சுதாங்க ஆகணும். சிலபஸும் படிச்சாகணும், புக்ஸும் படிச்சாகணும். அப்போ தான் நாங்கள் இது பண்ண முடியும். சிலபஸ் பேஸ்டு எல்லாமே எங்கெங்கே கவர் ஆகுது அதையும் படிச்சாகணும், புக்ஸில் உள்ளதையும் படிச்சாகணும் கண்டிப்பாக. அப்போ தான் நம்ம வந்து போஸ்டிங் வாங்க முடியும். இதில் வந்து இந்த ஒருங்க இதில் வந்து மறைச்சு சொல்றதுக்குலாம் இல்லை, இதுதான் அப்படின்னு நீங்கள் சொல்லிலாம் படிக்க முடியாது. கொஞ்சம் நிறைய படித்தா மட்டும்தான் உங்களால் ஒரு ஒரு போஸ்ட் நீங்கள் வந்து போஸ்ட்டை நீங்கள் சூஸ் பண்ண முடியும். ரெவன்யூ வேணுமா நீங்கள் சூஸ் பண்ணலாம், ஆர்டிஓ வேணுமா நீங்கள் சூஸ் பண்ணலாம், ரெஜிஸ்ட்ரேஷன் வேணுமா நீங்கள் சூஸ் பண்ண முடியும். இல்லையா நீங்கள் கம்மியாக கொஸ்டின் எவ்வளோக்கு எவ்வளோ ஒன்று ரெண்டு குறைய குறைய உங்களோட வந்து போஸ்டிங் ப்ரிஃபரன்ஸ் வந்து அது கிடைக்கிறதா நீங்கள் எடுக்க முடியும். அனுபவப்பட்டவங்களை கண்டிப்பாக போய் கேட்டு பாருங்க. குரூப் ஃபோரில் கவுன்சிலிங் போயிட்டு அனுபவப்பட்டவங்களை கேட்டு பாருங்க. ஒவ்வொரு கொஸ்டினுக்கான வேல்யூ வந்து அங்கதான் தெரியும். அப்படின்ற பட்சத்துல நீங்க சிலபஸ் பிளஸ் புக்ஸை வரி வரியா படிக்கும் போது தான் நீங்க வந்து அந்த எக்ஸாம் வந்து நல்லபடியா அட்டன் பண்ணி தெரிய ஃபுல் மார்க்ஸ் எடுக்க முடியும். சரிங்களா? ஸோ அப்படி ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஆல்ரெடி எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணிட்டு போஸ்டிங்ல உள்ளவங்கள ஒரு ரெண்டு மூணு பேர் முடிஞ்சா சந்திச்சு அட்வைஸ் கேளுங்க. அவங்க என்னென்ன சொல்லுவாங்க. எல்லாரும் அட்வைஸும் கேட்க வேணாம், நெகட்டிவா பேசுறவங்களாம் விட்டுருங்க, பாசிட்டிவா சொல்றவங்க மட்டும் கேட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு கொஸ்டினும் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட். ஒன் செவன்ட்டிக்கு மேலே இருக்கிற, ஒன் எயிட்டிக்கு மேலே இருக்கிற ஒவ்வொரு கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். அது உங்களோட போஸ்டிங் ப்ரிஃபரன்ஸை முடிவு பண்ணும். நீங்கள் ஒன் எயிட்டிலேருந்து ஒன் செவன்ட்டி கீழெல்லாம் வரும்போது போஸ்டிங் வந்து நீங்கள் சொல்ற எடுக்க முடியாது, கிடைக்கிறதே எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? So all the best friends. Start பண்ணுங்க, நல்லபடியாக கிளியர் பண்ணுங்க. Thank you friends.